Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Thangamagal சீரியலோட இந்த வார ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, வாசு பார்த்தீங்கன்னா தண்ணியில் விழுந்துட்டாரு. இவங்களை வந்து அஞ்சலி தான் வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த டைமில் என்ன நடக்குது அப்படின்னா, அவங்களோட வீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ், அதாவது மீனாட்சியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்துட்டு நீ எதுக்கு இங்கே இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அஞ்சலிகிட்ட ஹார்ஸாக கத்திட்டு இருக்கிறாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட அவங்க பாடிகார்டு மாதிரி இருக்கிற ஒரு ஆட்டோ டிரைவர் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, வாசு தண்ணியில் கீழே விழுந்தப்போ காப்பாற்றினதே வந்து ட்ரை பண்ணது அஞ்சலி தான் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோன்னே உடனே மீனாட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, ஓஹோ உங்களை வந்து எங்கள் வீட்டில் சேத்துல அவ்வளோ மன்னிப்பு கேட்டு சேத்துல அப்படிங்கிறனால இப்படி ஒரு நாடகத்தை நடத்தி நீ அப்படியே வீட்டுக்குள்ளே வந்துடலாம், நல்ல பேர் எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு பண்ணுறியா அப்படிங்கன்னு சொல்லிட்டு அஞ்சலிகிட்ட கேட்டோன்னா இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சியோட அவங்க அம்மா அஞ்சலியை கூட்டிகிட்டு போயிட்டு நீ இனிமேல் இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே தள்ளுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. எல்லாருமே வந்து இவங்கள பார்த்துட்டு இருக்காங்க. செம சோகமாக நடந்துகிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்படி நடந்ததுக்கு விசாலினி ஏதோ ரியாக்ட் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். செம ட்விஸ்ட்டாக மாறப்போகுது, பார்ப்போம்.